Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுவும் சிம்பிளாக செய்யக்கூடியது தான். நிறைய பேருக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறம் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா மணம் கொடுக்க ஆரம்பித்ததும் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன் தாளிப்புக்கு. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கின பிறகு கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். பீன்ஸு, பட்டாணி, நம்மகிட்ட என்ன காய்கறி இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்கின பிறகு ஒரு கப் அளவுக்கு oats எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு கப் அளவுக்காவது நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ நான் ஓட்ஸை ஆட் பண்ண போகிறேன். ஓட்ஸை ஆட் பண்ணுறது முன்னக்கூட்டி நம்ம வறுத்துட்டு ஆட் பண்ணணும். நான் oats வாங்கினதுமே ஃபஸ்ட்டே வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்படியே ஆட் பண்ணுறேன். ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸை ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஓட்ஸு சீக்கிரத்திலே குக் ஆயிரும். அதனால் நிறைய தண்ணி ஊற்றாமல் அளவாக தண்ணி ஊற்றுனா எல்லாம் ஒன்று போல் இறுகி வர ஆரம்பிச்சிடும். இந்த oats upuma நம்ம வெயிட் லாஸ் பண்ணனா எடுத்துக்கலாம். நல்ல மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இந்த oats upuma. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு நல்லா டைட்டாகி வர்றதில் கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு நம்ம கிளறி விட்டுட்டுனா சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. டின்னருக்கும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஒன் பாட்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது நமக்கு உப்புமா ரெடி ஆயிருச்சு. இதில் நிறையவே சத்து இருக்குது. ஓட்ஸில் நார் சத்துலாம் அதிகமாக இருக்குது. நல்ல சுட சுட oats உப்புமாவோட சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் இதுக்கு மாசி துவையல் வச்சு சாப்பிட்றேன். அதுவும் நல்ல ஒரு காரசாரமாக தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.